ஓம் நமச்சிவாய். இன்று நாம் பார்க்க போகிற திருத்தலம் தையல் நாயகி சமேத உத்திரலிங்கேஸ்வரர் கோயில், திருக்காட்டூர். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, தாம்பரத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தூரமும், கூடுவாஞ்சேரியிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரமும், திருப்போரூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. திருப்போரூரிலிருந்தும் கூடுவாஞ்சேரியிலிருந்தும் 555 எண் பேருந்தில் இக்கோவிலுக்கு செல்லலாம். திருப்போரூரிலிருந்து ஷேர் ஆட்டோக்கள் நிறைய உள்ளன. இத்தலத்துடைய சிறப்புகளை பார்க்கலாம். இக்கோயிலுடைய தீர்த்தம் அகத்திய தீர்த்தம். ஸ்தலமரம் வேப்பமரம். இத்தலம் செவ்வாய் தோஷ நிவர்த்தி தலமாக கருதப்படுகிறது. இங்கிருக்கும் மூலவர் லிங்கம் காசியிலிருந்து முனிவர்களால் கொண்டு வரப்பட்டது என ஸ்தலபுராணம் கூறுகிறது. இந்த திருத்தலம் 1200 ஆண்டுகள் பழமையானது. நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலைப் போலவே இங்குள்ள ஆலயத்தின் தீர்த்த குளத்தில் நீராடி வைத்தியலிங்கேஸ்வரரையும் தையல் நாயகி அம்மனையும் வணங்கி தொழுதால் தீராத நோய் தீரும் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் மகரிஷிகளும் அந்தணர்களும் இங்கு வந்து தங்கி வேதங்கள் ஒலிக்க ஜபதபங்களில் ஈடுபட்டு இறைவனின் பேரருளை பெற்றதால் இந்த தலத்திற்கு மறையூர் என்ற பெயரும் இருந்தது. மறை என்றால் வேதம் என்று தமிழில் பொருள். மூலவரின் கருவறையில் உள்ள மீன் சின்னம் பாண்டிய மன்னர்களின் தொடர்பை குறிக்கிறது. பாண்டிய மன்னர்கள் திருப்பணிகள் செய்துள்ள ஆலயம். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டதற்கான தெளிவான குறிப்புகள் இந்த கோவிலில் உள்ளன. இறைவனின் திருமேனி பங்குனி உத்திர நாளுக்கு 3 தினங்களுக்கு முன்பாக காலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் சூரியன் தன் பொற்கதிர்களால் வணங்கிவிட்டு செல்கிறார். அந்த நேரம் இறைவன் பிரகாசமாக ஒளிப்பிழம்பாக காட்சி தருகிறார். இத்தலம் முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் இவ்வூர் மக்கள் மற்றும் சிவனடியார்கள் புனரமைக்கும் போது பல ஆண்டுகளுக்கு முன் புதைந்திருந்த அம்மனின் திருமேனி கிடைக்கப்பட்டது. பாசம் அங்குசத்துடன் அபயவரத திருக்கரத்தோடு அம்பிகை அருள்பாலிக்கிறார். செவ்வாய் பகவான் அவருடைய வாகனமான ஆட்டுக்கடாவுடன் தனி சன்னதியில் எழுந்தருளிக்கிறார். 5 நிலைகளுடன் உள்ள ராஜகோபுரம் மற்றும் 3 நிலைகளுடன் உள்ள அம்பாளுக்கு எதிரே உள்ள தெற்கு கோபுரமும் இக்கோவிலின் அமைப்பும் இவ்வூருக்கே அழகையும் தருகின்றது. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் உள்ளிட்ட பலரும் வணங்கிய கோயில் என பல பெருமைகள் கொண்ட ஸ்தலம்.
இப்போது ஸ்தல வரலாறு பார்க்கலாம். தொண்டை மண்டலத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் தவம் புரிவதற்காக வந்த அகத்திய முனிவர் அந்த இடத்தில் சிறிதளவும் தண்ணீர் இல்லாமல் இருந்ததை அறிந்தார். நித்தியப்படி பூஜைக்காகவும் அந்த வழியாக வருவோரின் தாகம் தீர்க்கவும் தண்ணீர் வேண்டி சிவபெருமானை தொழுது வழிபட்டார். அவரின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் அந்த இடத்தில் தீர்த்த குளத்தை உருவாக்கியதுடன் திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி தந்தார். இந்த இடம் அடர்ந்த வனமாக இருந்ததாலும் அகத்தியருக்கு காட்சி அளித்ததாலும் காட்டூர் என அழைக்கப்படாததாக ஸ்தல புராணம் கூறுகிறது. ஒரு முறை கொடிய நோயால் இந்த ஊர் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். சிவபெருமானின் உத்தரவுப்படி இத்தீர்த்தத்தை அருந்த கொடுத்தார் அகத்தியர். மக்களை வாட்டிய கொடிய பிணி மறைந்து மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அன்றிலிருந்து இன்று வரை இந்த ஊர் மக்களுக்கு காலரா போன்ற தொற்று நோய்கள் வருவதில்லை என ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். காலமுனிவர் தனது ஜோதிட தொழிலில் திறமையானவர். ஆனால் சில காரணங்களால் அவரது எதிர்காலத்தை அவரால் கணிக்க முடியவில்லை. அவர் தனது முன் பிறவியில் செய்த பாவங்களின் காரணமாக ஒரு அரிய நோயால் பாதிக்கப்பட்டார். அவர் தன் ஜாதகத்தில் உயர்ந்த ஞானத்தை பெற சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரது விருப்பத்தை நிறைவேற்றாமல் அவரது விதியை சுட்டிக்காட்டினார். காலமுனிவர் தனது அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி அனைத்து கிரகங்களையும் தனக்கு சாதகமான நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். அங்காரகன் மட்டுமே இதற்கு கட்டுப்பட்டார். இதனால் அங்காரகன் பிரம்மதேவனின் கோபத்திற்கு ஆளானார். தன்வந்திரியின் அறிவுறுத்தலின்படி பல்வேறு சிவாலயங்களில் வழிபட்டார். அவ்வாறு அங்காரகன் வழிபட்ட சிவஸ்தலங்கள் செவ்வாய் பரிகார ஸ்தலமானது. அவ்வாறு இத்தலத்திலையும் அங்காரகன் வழிபட்டதாகவும் பின்பு சிவபெருமானின் கருணையால் பார்வதி தேவி வழங்கிய வான எண்ணெயால் குணமடைந்தார் என்கிறது நவகிரக வரலாறு. ராமாயணத்தில் ஜடாயு ராவணனால் கொல்லப்பட்ட பிறகு அவரது உடலின் பாகங்கள் பல்வேறு இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. ராமர் பெருமான் ஜடாயுவின் பாகங்கள் விழுந்த இடங்களில் சென்று இறுதிச் சடங்குகளை செய்தார். அவ்வாறு இங்கு விழுந்த பாகத்திற்காக ராம பெருமான் இங்கும் இறுதிச் சடங்குகளை செய்தார் என கூறப்படுகிறது. கருவுற்ற பெண்கள் இங்குள்ள தையல் நாயகி அம்மனுக்கு 3 வெள்ளிக்கிழமைகள் நெய்விளக்கேற்றி வழிபட்டால் சுகப்பிரசவம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள தீர்த்த குளத்தில் தீர்த்தத்தை இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அதை பருகினால் எத்தகைய பிணியும் நீங்கும் என்பது அகத்தியர் வாக்கு. இந்த குளம் இன்று வரை வற்றியதில்லை என இவ்வூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாலயத்தில் வழிபட்டால் பிள்ளைகள் நல்ல கல்வி அறிவு பெறுவர், திருமண தடை நீங்கும், மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
இங்கே நடைபெறும் விழாக்கள் வைகாசி விசாகம், ஆடிப்பூரத்தன்று பால்குடம், புரட்டாசியில் நவராத்திரி குழு, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் 1008 சங்காபிஷேகம், தீபத் திருநாளன்று திருவிளக்கேற்றுதல், மார்கழியில் ஆருத்ரா தரிசனம், தை மாதம் மகர சங்கராந்தி, பங்குனியில் இறைவனுக்கு திருக்கல்யாணம் என வருடம் முழுவதும் இக்கோயிலில் விழாக்கள் நடைபெறுகின்றன. இக்கோயிலில் நடைபெறும் கார்த்திகை தீப பெருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோயிலில் 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. காலை 7:30க்கு கலசந்தி, மதியம் 11 மணிக்கு உச்சகால பூஜை, மாலை 6 மணிக்கு சாயரட்சை, இரவு 8 மணிக்கு அர்த்தகால பூஜை. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரை. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தையல் நாயகி சமேத உத்திர வைத்தியலிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து அவரது தீர்த்தத்தை பருகி எல்லாவித பிணியிலிருந்தும் விடுபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.